வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Mugheerath ibn Shu`abah ரதியல்லாஹு அன்ஹு, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு பயணத்தில் சென்றபோது, முகீராவே, தண்ணீர் பாத்திரத்தை எடும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள். நான் தண்ணீர் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவர்களோடு சென்றேன். அவர்களுக்கு தொழுகைக்காக வேண்டி உழு செய்வதற்கு நான் தண்ணீர் ஊற்றினேன். தொழுகைக்குரிய உழுவை நிறைவேற்றினார்கள். தங்களின் இரண்டு காலுறைகளின் மீதும் அவற்றை கழுவாமல் ஈரக்கையால் தடவி தொழுதார்கள். இந்த செய்தி Mugheerath ibn Shu`abah ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 363 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Mugheerath ibn Shu`abah ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச்சிறந்த சிந்தனையாளராக இஸ்லாமிய மார்க்கத்தில் அறியப்பட்டவர்கள். இவர்கள் அறிவித்துள்ள இந்த நபிமொழியின் மூலம் இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் பல்வேறு சட்டங்களை, சட்ட பிரிவுகளையும் ஆய்வு செய்து கொடுத்திருக்கிறார்கள். துணியிலான காலுறை அல்ல, தோலானான காலுறையாகும். ஒருவர் காலுறை அணிகின்ற போது துணி காலுறையை அணியாமல் தோலினால் ஆன காலுறை அணிவது ஆகும் என்றும், தோலாலான காலுறையில் மசக செய்யலாம் என்றும், அது ஒரு விரிவான சட்டத்துறையை சார்ந்ததாக இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட காலுறை மீது தடவும் சட்டத்தை, மசக செய்யும் சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். காலுறை மீது தடவுகின்ற, தண்ணீரால் தடவுகின்ற மசக செய்யும் சட்டத்தை ஏற்க வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழிமுறையாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். அத்தகைய சட்டத்தை Mugheerath ibn Shu`abah ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக இந்த வையகம் அறிந்திருக்கிறது. Mugheerath ibn Shu`abah ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சகஃபி என்ற குலத்தை சார்ந்தவர்கள், தாய்ஃப் நாட்டிலே பிறந்தவர்கள். பயணம் செய்வதில் இவர்களுக்கு மிகுந்த நாட்டம். அரபுலகினுடைய அறிவு ஜீவி என்று இவரை வரலாற்று ஆசிரிய பெருமக்கள் போற்றுகின்றார்கள். மூத்த நபித்தோழர்களில் இவர்களும் ஒருவராக வருவார்கள். வீரம் சொரிந்தவர்கள் மட்டுமின்றி தீர்க்கமான முடிவுகளை தக்க சமயத்திலே திறன்பட எடுக்கின்ற அளவுக்கு உண்டான ஆற்றல் மிக்கவர்கள் என்பதையும் வரலாற்றிலே நாம் காண முடிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் எங்கள் உயிரையே தங்களுக்காக தருகிறோம் என்று ஒப்பந்தம் செய்தவர்களுள் அந்த நபித்தோழராகிய முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக இருக்கிறார்கள் என்பதையும் வரலாற்றிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த Mugheerath ibn Shu`abah ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு யுத்தங்களிலே கலந்து கொண்டவர்கள், மிகச்சிறந்த சிந்தனையாளர்கள். அதனால்தான் இவர் குறித்த வரலாற்று தலைப்பே அதை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. சிந்தனை, ஆலோசனை, தந்திரம், இலாவகம், இத்தனை பொருட்கள் அந்த வார்த்தைக்கு உண்டு. அவற்றில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற யமாமா என்ற தற்காப்பு யுத்தம், சிரியா தேசத்தினுடைய வெற்றி, ஈராக் வெற்றி முதலான பல்வேறு விதமான தற்காப்பு யுத்தங்களில் கலந்து கொண்டவர்கள் மிகப்பெரிய களப்போராளி என்று கூட இவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய நெருங்கிய நண்பர்கள் இவரை அறிவுத்திறன் மிக்கவர் என்றெல்லாம் கூட இவர்களுடைய சிறப்பை குறித்து சொன்ன செய்திகளையும் வரலாற்றிலே பார்க்கிறோம். பல்வேறு விதமான சிறப்புகளை கொண்ட Mugheerath ibn Shu`abah ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 70வது வயதிலே ஹிஜ்ரி 50ஆம் ஆண்டு கூஃபாவிலே வஃபாத்தானார்கள், மறைந்தார்கள் என்கின்ற செய்தியையும் வரலாற்றிலே பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா Mugheerath ibn Shu`abah ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.